Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி job with Pongal Naveen. So இன்னைக்கு என்னோட பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சற்று முன் தமிழக அரசுல இருந்து வந்திருக்கக்கூடிய உணவு பாதுகாப்பு துறையில் வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். இந்த job பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் டைம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இது எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கு பார்த்தீங்கன்னா என்ஐஎஃப்டிஎம் ஃபுட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து நம்மளுக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதோடைய முழு அப்டேட்ஸ் நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரைக்கும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமேல் நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பர்களும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் job ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இல்ல வீட்டிலிருந்தே வேலை செய்யணும் வந்து நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? இல்லை ஓய்வு நேரத்தில் வேலை செய்யணும், வருமானம் பெறணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கீங்களா? இதோ உங்களுக்கான ஒரு job ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைச்சிருக்குது. இந்த job பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது, எந்த ஒரு குவாலிபிகேஷன் கிடையாது, எந்த ஒரு ஏஜ் லிமிட்டும் கிடையாது. கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை வந்து நீங்க போன் பண்ணி இல்ல வாட்ஸ்அப் மூலியமா நீங்க கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான அப்டேட்ஸை நீங்க வந்து தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் என்ஐஎஃப்டிஎம்ல இருந்து நம்மளுக்கு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காங்க. நம்ம ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இரண்டு வகையான காலி பணியிடங்கள் இருக்குது. ஒன்னு வந்து யங் சயின்டிஸ்ட், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோ. இந்த இரண்டு போஸ்டிங் தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என் என்ஐஎஃப்டிஎம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஃபுட் டெக்னாலஜில இருந்து தமிழ் தமிழ்நாட்டில் இருக்கிற தஞ்சாவூர் லொகேஷன்ல இருந்து நம்மளுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயந்தரம் ஆறு மணிக்குள்ள வந்து அப்ளை பண்ணிருக்கணும். ஃபர்ஸ்ட் போஸ்டிங் யங் சயின்டிஸ்டுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இது வந்து utilisation industrial fruit and vegetable waste ஸ்ட்ரீம்ஸ்ல இருந்து நம்மளுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இதுல வந்து என்னென்ன கல்வி தகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா பிஹெச்டி ஃபுட் சயின்ஸ் படிச்சிருக்கோம் அப்படின்னா ஃபுட் அண்ட் நியூட்ரிஷன், இல்லைன்னா ஃபுட் டெக்னாலஜி, இல்லைன்னா கெமிக்கல் இன்ஜினியரிங், இல்ல அப்படின்னா ஃபுட் ப்ராசஸ் இன்ஜினியரிங், இல்லைன்னா food science and technology, biotechnology, nano technology, ஏதோ ரிலேட்டட் எடுத்து படிச்சுக்கலாம். இல்லைன்னா இன்ஜினியரிங் வந்து எம்இ எம்டெக் வந்து முடிச்சு பிளஸ் த்ரீ இயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டீச்சிங் ரிலேட்டட்ல இருந்தாலே போதும், நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் வந்து இருக்கும். செகண்ட் ப்ராஜெக்ட் ஜேஆர்எஃப் அப்படின்னா ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இரண்டு காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. எம்டெக் எம்எஸ்சி முடிச்சிருக்கலாம், இல்லைன்னா ஃபோர் இயர்ஸ் பிளஸ் வந்து டூ இயர்ஸ் பிஜி முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள். இதுக்கான மாத சம்பளம் முப்பத்தி ஏழாயிரம் plus extra allowance nine percentage வந்து கொடுக்குறாங்க. பதினொன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் வந்து இருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க.
ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுல இருந்து நாற்பது வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஐநூறு ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. S C, S T, person disabilities, womens candidate எல்லாமே வந்து ஃப்ரீ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து சிக்ஸ் மந்த் வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபர்மேஷன் பீரியட் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து ஒர்க் வந்து பாத்தீங்கன்னா சாட்டர்டேவும் வந்து ஒர்க் பண்ற மாதிரியும் இருக்கும், ஹாலிடேஸ்லயும் இருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இந்த project recommend at edu dot in இதுல மூலியமா நீங்க வந்து எடுத்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து ஆன்லைன்ல அப்ளை பண்ணிட்டு அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்து இந்த இமெயில் ஐடிக்கு நீங்க வந்து மெயில் அனுப்புற மாதிரி இருக்கும். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்கோம். இதுல உங்க இமெயில் ஐடி கொடுத்துருங்க, பாஸ்வேர்டு கொடுத்துருங்க, டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி அப்ளிகேஷன் என்ன போஸ்டிங் அப்ளை பண்ணுவீங்க, இல்ல ரெண்டுக்குமே அப்ளை பண்ண போறீங்கன்னா தனித்தனியே நீங்க அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் அப்ளை பண்ணி லாகின் பண்ணிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்க பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் அஃபிஷியல் நோட்டிபிகேஷன் லிங்க், அப்ளை பண்ற லிங்க், வெப்சைட் லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் நம்ம கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.